முடியும். ஹலோ, பி டுவெல்லை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனுடைய டெஃபிஷியன்சி, குறைபாட்டினால் என்ன அறிகுறி வரலான்னு சொல்லியிருக்கேன். அந்த அறிகுறி வர்றதுக்கு எத்தனை வருஷங்கள் ஆகும், ஏன் எத்தனை வருஷங்கள் ஆகும், பி டுவெல் பிளட் லெவலுக்கும் அறிகுறிகளுக்கும் சம்மந்தமே இல்லை, அது எப்படி ஸ்டோர் ஆகிருக்கு, எத்தனை வருஷம் வரைக்கும் அந்த ஸ்டோர் நம்ம உடம்புல இருக்கும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொல்லி, இந்த ஒரு வைட்டமின் ஏன் பல சிஸ்டத்தை பாதிக்குது, ஏன் இவ்வளவு அறிகுறிகள், அந்த ஒவ்வொரு அறிகுறிகளுக்கும் என்ன அடிப்படை அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு விளக்கி சொல்லியிருக்கேன். இவ்வளவு சொன்ன பிற்பாடு எனக்கு இந்த அறிகுறிகள் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்ல ஆரம்பித்தாங்க. அனீமியாங்கிற அறிகுறி, ஒரு நரம்பு பாதிப்புங்கிற அறிகுறி, ஒரு பிரெயின் ஃபாக் அல்லது கன்ஃபியூஷன், கான்சன்ட்ரேஷன் லேக் அறிகுறி, இது எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் இது பி டுவெல் நாள் தானா அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறதுக்கு தான் கஷ்டம் அப்படிங்கிறத தான் டிஸ்கஸ் பண்ணணும். ரெண்டாவது, நிச்சயமாக குறைபாடு இருந்துருச்சுன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த பி டுவெல் கொடுத்து ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறம் அந்த அந்த டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணி பார்த்தோம்னா அந்த பி டுவெல் லெவல் அதிகமாக இருக்குது, ப்ளஸ் இவங்களுடைய அறிகுறியை நல்லா குறைஞ்சிருக்கு அப்படின்னா கன்ஃபார்ம்டாக இது பி டுவெல் டெஃபிஷியன்சிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அந்த பி டுவெல் குறைபாடு ஏன் வந்ததுன்னு பார்த்து அதை சரி பண்ண முடியும் அப்படின்னா சரி பண்ணலாம். அப்படி சரி பண்ண முடியல அப்படின்னா நம்ம நேச்சுரலாக என்ன பண்ணலாம், இந்த பி டுவெல்லை ஏதாவது ஒரு வகையில் நம்ம எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் அப்படின்னு சொல்லும் பொழுது மாத்திரையாக சாப்பிட்லாம், ஊசியாக போட்டுக்கலாம், இல்லை நாக்குக்கடியில் சப்லிங்குவல் வச்சுக்கலாம், இல்லை நேசல் ஸ்ப்ரேன்னு இருக்குது அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி என்னத்தினால இவருக்கு ப்ராப்ளம் வந்ததோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரூட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷனை மாற்றி சாப்பிட்லாம். ஒரு கேப் விட்டு பார்க்குறோம், மறுபடியும் இறங்குற மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் சாப்பிட்டுக்கிறோம். இந்த லெவலில் நம்ம பி டுவெல் லெவலில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அறிகுறி இல்லாமல் லைஃப் லாங்காக வாழலாம். ஆஃப்டர் ஆல் இது ஒரு வைட்டமின், இது ஒரு பெரிய மருந்து மாத்திரைலாம் எடுத்துக்கவே தேவையில்லை. ஃபார்ம் வேணால் மருந்தாக இருக்கலாம், மாத்திரையாக இருக்கலாம். இயற்கையாக நம்ம உணவு மூலியமாக வரக்கூடிய ஒரு சாதாரண விஷயந்தான் இது. அதனால் இது எனக்கு என்ன லைஃப் லாங்காக மாத்திரை சாப்பிடணுமா அந்த எண்ணமும் தேவையில்லை. சரி, ஒரு முடிவு பண்ணியாச்சு, நான் பி டுவெல் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது. நான் சொன்ன மாதிரி ரூட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் நமக்கு எது கன்வீனியன்ட் அப்படின்னு ஒன்று பார்க்கலாம். ரெண்டாவது, உடனடியாக பி டுவெல் லெவலை ஏற்றி ஆகணுமான்னு பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ரூட்டை பொறுத்த வரைக்கும், எப்படி எடுத்துக்க போகிறோங்கிறத பொறுத்த வரைக்கும். பட் இதை விட முக்கியமானது நிறைய ஃபார்மில் இருக்குது இந்த பி டுவெல். அப்படி என்னென்ன ஃபார்மில் இருக்குது அப்படின்னா நாலு ஃபார்மில் இருக்குது. ஒன்று cyanocobalamin அப்படிங்கிற ஒரு ஃபார்மில் இருக்குது. ரெண்டாவது methylcobalamin, மூணாவது adenosylcobalamin, நாலாவது hydroxocobalamin. இந்த நாலு ஃபார்மில் இருக்குது. ஒரு மருந்து வெவ்வேறு ஃபார்மில் இருக்குது அப்படின்னா இந்த நாலுக்கும் ஏதோ வித்தியாசங்கள் இருக்குது. ஆரம்பத்தில் ஒரு சாதாரணமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மருந்தை அதை ஃபாலோ பண்ணி பார்த்து, ஒன்று அது வேலை, ரெண்டாவது அது எப்படி வேலை செய்யுது, மூணாவது இதை கண்டினியூஸாக இவங்க எடுத்துக்கிட்டால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா, சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது இருக்குமா இதில், இப்படி பல விஷயங்களை மனசில் வச்சு தான் எந்த ஒரு மருந்தோ மாத்திரையோ இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அதை அனலைஸ் பண்ணுறாங்க. இந்த மாத்திரை முழுசாக, இந்த மாத்திரையோ ஊசியோ முழுசாக இவங்களுக்கு ட்ரபிள் சரியாக போகுதா, எல்லா அறிகுறிகளும் சரியாக போகுதா, இல்லை சில அறிகுறிகள் சரியாக போகுது, சில அறிகுறிகள் சரியாக போகலை அப்படின்னா சிம்பிளாக அந்த அறிகுறிகள் எந்த சிஸ்டத்தில் வருதோ அந்த சிஸ்டத்துக்கு இந்த பி டுவெல் ரொம்ப ஈஸியாக ரீச் ஆகுதுன்னு தெரியுது. அறிகுறிகள் சரியாக வரலை அப்படின்னா அந்த பர்டிகுலர் சிஸ்டத்துக்கு இந்த மருந்து சரியாக ரீச் ஆகலையோ அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அந்த ரெண்டாவது சிஸ்டத்துக்கு இந்த மருந்து ஈஸியாக ரீச் ஆகிற மாதிரி ஒரு ஃபார்ம் மாற்ற ஆரம்பிக்கிறோம். இப்படி செய்யும் பொழுது ரெண்டு வகையாக அந்த ட்ரக்கை பிரிச்சுக்கலாம். ஒன்று சிந்தட்டிக், மேன்மேட், நம்ம லேபில் அந்த மருந்தை உண்டாக்குறது. இன்னொன்று நேச்சுரல், அதாவது காய்கறிகள் இல்லை நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸ், மீட், ஃபிஷ், இந்த மாதிரி இதிலிருந்து நேச்சுரலாக வரக்கூடியதை இப்போ இப்படி பிரித்து நாலு வகையான ஒரு பி டுவெல்ல நம்மக்கிட்ட இருக்குது. இதில் என்ன வித்தியாசம் ஒன்று, அடுத்தது இதில் எது நமக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த வீடியோ. பி டுவெல்லை பொறுத்த வரைக்கும் அறிகுறிகள்னு சொல்லும்போது நம்ம அனீமியா சொன்னோம், ஈஸியாக ஃபெட்டிக், டயர்ட் ஆகுது, எனர்ஜி கம்மியாக இருக்குன்னு சொன்னோம், நரம்பு பிரச்சனைகள், எரிச்சல், பின்ஸ் அண்ட் நீடில்ஸ், இந்த மாதிரியான சில எக்ஸ்ட்ரா சென்சேஷன்ஸ் பற்றி சொன்னோம். அடுத்தது பிரெயின் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொன்னோம். ஒவ்வொன்றுக்கும் என்ன காரணம்னு சொன்னோம். அனிமியா எதனால் வருது பி டுவெல்ல, அந்த ஃபெட்டிக் அது எதனால் வருது பி டுவெல் டெஃபிஷியன்சியில், களைப்பாகிறது, டயர்ட் ஆகிறது, நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நரம்பில் எந்த பாகம் பாதிக்கப்படுது அதை பற்றி பேசணும். அப்புறம் அந்த பிரெயின் ஃபாக் அல்லது brain confusion, lack of concentration, focusing, cognitive problem, இதெல்லாம் ஏன் வருது, இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர், இதை பற்றியெல்லாம் பார்த்தோம். அப்போ நம்ம சூஸ் பண்ணுற ஒரு மருந்து இந்த நாலு வகையான சிம்டம்ஸையும் சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரே ஒரு டைப் ஆஃப் ஒரு ஃபார்ம் ஆஃப் பி டுவெல்ல முடியுமான்னு பார்க்குறோம். அது முடியலை அப்படிங்கும்பொழுது நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அதை வெவ்வேறு ஃபார்மில் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். நமக்கு என்ன பிரச்சனை அதிகமாக இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எந்த ஃபார்மில் நம்ம எந்த form of vitamin B twelve நம்ம எடுத்துக்கலாம், எந்த ரூட்டில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும். அதுக்கு ஒரு பேசிக் நாலேஜ் நமக்கு இந்த பி டுவெல் ஃபார்ம்ஸை பற்றி தெரிஞ்சாகணும். அதை டிஸ்கஸ் பண்ணலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட் cyanocobalamin. சைனோகோபாலமின்ங்கிறது இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச ஒரு ட்ரக்கு, நைன்டீன் ஃபார்ட்டியில் கண்டுபிடிச்சது. அதனால் பி டுவெல் அப்படின்னால நிறைய பேருக்கு தெரிகிற ஒரு நேம் வந்து cyanocobalamin. The first point about this is this is a synthetic uh, drug. Synthetic means man-made, லேபில் தயாரிக்கப்பட்ட ஒரு. இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் எடுத்தால் ரொம்ப சீப், ஈஸியாக மேனுஃபேக்சர் பண்ண முடியும், இதுக்கு பெரிய ரிசோர்ஸ் தேவையில்லை. பட் என்ன அப்படின்னா இது ஆக்டிவ் ஃபார்ம் கிடையாது. இந்த cyanocobalamin நம்ம உடம்புல போய் அது ஆக்டிவ் ஃபார்மாக மாறணும். ஒன்றா methyl cobalamin இல்லைன்னா அடிஷ்னல் அடினோசல் கொபாலமினாக மாறி அப்போ தான் நம்ம பாடி அதை எடுத்துக்க ஆரம்பிக்கும். cyanocobalamin அப்படிங்கிற அந்த ட்ரக்கை டைரெக்டாக அதனால் எடுத்துக்க முடியாது. cyanocobalamin அப்படின்னு சொல்லும்போது அதில் கொஞ்சம் சயனைடு கலந்துருக்குன்னு அர்த்தம். சயனைடுனாலே ஒரு மிகப்பெரிய விஷம், ஒரு பாய்சன் அப்படிம்போம். பட் அந்த குவான்டிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளே போன உடனே என்ன ஆகும்னா இந்த cyanocobalamin அந்த சயனைடும் கொபாலமினாக பிரியும். இது நடக்கிறது லிவரில். இந்த கொபாலமின் பார்ட்டிக்கல் ஒரு மீத்தைல் இல்லை அடினோசைல் பார்ட்டோட சேர்ந்து மித்தைல் கொபாலமினோ இல்லை அடினோசைல் கொபாலமினோ மாறி ஆக்டிவ் ஃபார்முக்கு வந்து அதை நம்ம பாடி எடுத்துக்கும். இந்த சயனைட் அதுலேருந்து பிரியுது இல்லையா, அது லிவரில் தயோசயனைட் அப்படிங்கிறதா மாறி நம்ம உடம்பை விட்டு வெளியில் போகும். இதில் என்ன ஒரு சின்ன ப்ராப்ளம்னா தயோசயனைட் அப்படிங்கிறது தைராய்டைய ஃபங்க்ஷனை பாதிக்கும். அயோடின் அப்டேக்கும் தைரோசின் தைராக்சின் ப்ரிப்பரேஷன்லேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. அப்போ cyanocobalamin எடுத்துக்கிறவங்களுக்கு லாங் டேர்மில் இந்த மாதிரி தைராய்டு பிரச்சனைகள் ஏதாவது வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தான் இதில். இதை மோஸ்ட்லி எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா சப்ளிமெண்ட். சப்ளிமெண்ட் அப்படிங்கிறது டைரெக்டாக டெஃபிஷியன்சியை போய் பக்காவாக ட்ரீட் பண்ணுற மாதிரி கிடையாது. சப்ளிமெண்ட்டுங்கிறது ஒரு சப்போர்ட், நமக்கு குறைஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். எல்லோரும் ஒரு வைட்டமின்ஸ் எடுத்துக்கிற மாதிரி இதையும் எடுத்துக்கலாம், ஓரலாக எடுத்துக்கலாம், இன்ஜெக்ஷனாகவும் எடுத்துக்கலாம். இது ஓவர் the counter கிடைக்கும், நம்ம கடையில் போய் நேரடியாக வாங்கிக்கலாம். இது ப்ரிஸ்கிரிப்ஷன் தான் வரணும்னு அவசியம் இல்லை. இது இன்ஜெக்ஷனாக இருக்குது, ஸ்ப்ரேயாக இருக்குது, டேப்லெட்டாக இருக்குது.
ஸோ ஒரு ஜென்ரல் சப்ளிமெண்ட் அப்படிங்கிறதுக்கு இந்த cyanocobalamin ஓகே. பட் எப்போவுமே நம்ம பாடி இயற்கையாக இருக்கிற ஒரு மருந்தை ஈஸியாக எடுத்துக்கும். நான் சொன்ன மாதிரி இது சிந்தட்டிக், மேன்மேட், நேச்சுரல் கிடையாது. அதனால் இதனுடைய அப்சார்ப்ஷனும் இதை பாடி அதை கன்வெர்ட் பண்ணி அதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை எடுத்துக்கிறது கொஞ்சம் டைம் லேகிங் இருக்கும். இந்த மெட்டபலைஸ் ஆகும்பொழுது இதில் நிறைய போர்ஷன்ஸ் உடம்பு விட்டு வெளியில் போக சான்ஸ் இருக்குது. அப்போ நம்ம இவ்வளவு மில்லிகிராம் நான் எடுத்துக்கிறேன்னா அவ்வளோ மில்லிகிராமும் நம்ம உடம்புல போய் ரீச் ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. பல ஃபேக்டர்ஸ் நடுவில் இருக்குது. அதனால் cyanocobalamin அப்படிங்கிறது மிக பழமையான ஒரு மருந்தாக இருக்குது. எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது தெரிஞ்சதாக இருக்குது. இருந்தாலும் கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபார்ம் அவ்வளவு யூஸ்ஃபுல்லான ஃபார்மாக இருக்க முடியாது. ஸோ இந்த ஃபார்மை நம்ம மோஸ்ட்லி இப்போ யாரும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது இல்லை. அடுத்தது methylcobalamin. இது நேச்சுரலி அக்கரிங் ஃபார்ம், சிந்தட்டிக் கிடையாது. ஒன்று பயோ ஆக்டிவ் ஃபார்ம் அப்படின்னா, அதாவது நம்ம பாடி இயற்கையாக அது இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இதை எடுத்துக்கிறதுக்கும் டைஜஸ்ட் பண்ணுறதுக்கும் அப்சார்ப் பண்ணுறதுக்கும் மெட்டபலைஸ் பண்ணுறதுக்கும் ஈக்குவலாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி தான் அடினோசில் கொபாலமினும். இதனுடைய அப்சார்ப்ஷன் ரேட் வேணால் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம் கம்பேர் பண்ணும்போது சைனோகோபாலமினோட. ஆனால் இதனுடைய ரிட்டன்ஷன் ரேட் அதிகம். அதாவது எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் டிலேயாவோ இல்லை கம்மியாகவோ இருந்தால் கூட பட் நம்ம பாடியில் தங்குற டைம் அதிகமாக இருக்கும். இந்த மீத்தைல் கொபாலமினுக்கும் ஹோமோசிஸ்டினுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஹோமோசிஸ்டின் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஹார்ட்டை அஃபெக்ட் பண்ணுறதுக்கு சில சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு methylcobalamin ரொம்பவே நல்லது. என்ன சொல்லப்போனால் மயலின் சிந்தசிஸ், அந்த நரம்பு மேலே இருக்கக்கூடிய அந்த இன்சுலேஷன், அந்த கவரிங், அது டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு methylcobalamin ரொம்பவே யூஸ் ஆகும். ஸோ அனிமியாவும் கரெக்ட் பண்ணிக்கும், நர்வ் டேமேஜையும் ப்ரிவெண்ட் பண்ணிக்கும். இந்த நியூரலாஜிக்கல் டெபிசிட், கால் எரிச்சல், மரமரப்பு, பின் குத்துற இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு மெத்தைல் கொபாலின் தான் நல்லது. அதை விட cyanocobalamin மாதிரி இது மூணு மடங்கு உடம்புல ரீட்டைன் ஆகும். அது ஒன் ஹவர் இருந்தால் இது மூணு மணி நேரம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி இதில் இருக்குது. Apart from non vegetarian, dairy ப்ராடக்ட்ஸில் இந்த methylcobalamin நிறையாவே இருக்குது. ப்ரைஸ் வைஸ் பார்த்தோம்னா சைனோகோபாலமினை விட இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். பட் மூணு மடங்கு அதை விட ரிட்டன்ஷன் ரேட் இருக்கும்போது ஃப்ரீக்குவன்சியும் குவான்டிட்டியும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும் நம்ம இதில். ஸோ இந்த ட்ரக்கு நியூரலாஜிக்கல் ப்ராப்ளத்துக்கும் எஸ்பெஷலி டயபெட்டிக், நியூரோபதி அவங்களுக்கு, மெட்ஃபார்மின்னால் வரக்கூடிய B twelve deficiency, அதனால் வரக்கூடிய நியூரோபதி, இந்த மாதிரி இவங்களுக்கு மித்தைல் கொபாலமின் ஒரு குட் சாய்ஸ். ஸோ மெயினாக அனீமியா அண்ட் நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம் மட்டுமே ப்ரிடாமினண்ட்டாக ஒருத்தங்களுக்கு இருக்குன்னா மெத்தைல் கொபாலமின் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அவைலபிலிட்டி பார்த்தோம்னா டேப்லெட்டாக இருக்குது, சப்லிங்குவல் நாக்கு கீழே வைக்கிற மாதிரி இருக்குது, இன்ஜெக்ஷன்ஸாக இருக்குது. நிறைய சமயத்தில் ஒரு காம்பினேஷன் வரும். இதில் methyl cobalamin plus adenosyl cobalamin இந்த காம்பினேஷன் இருக்கும். அப்படி இல்லை, நீங்கள் யூஸ்வலாக கேள்விப்பட்டிருப்பீங்க B one B six B twelve இந்த காம்பினேஷன் இருக்கும். அப்படி இல்லை, methyl cobalamin folic acid pyridoxine இந்த காம்பினேஷனில் இருக்கும். இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டட், எல்லாமே நர்வ்ஸ், ஹெல்த்தி நர்வ்ஸ் அதுக்காக கொடுக்கக்கூடியது, நர்வ் டேமேஜை ப்ரிவெண்ட் பண்ணக்கூடியது. ஸோ கம்பேரிட்டிவ்லி சைனோகொபாலமினை விட methyl cobalamin more beneficial. Adenosyl cobalamin அப்படிங்கிறது எடுத்துட்டோம்னா இதுவும் ஒரு naturally occurring B twelve form. Storage form, லிவரில் ஸ்டோர் ஆகிருக்கிற ஃபார்ம் பார்த்தா மேக்ஸிமம் இந்த ஃபார்மில் தான் லிவரில் ஸ்டோர் ஆகிருக்கு. ஸோ இந்த ஃபார்மை நம்ம எடுக்கும்பொழுது அந்த ஸ்டோரேஜ் டிப்ளீட் ஆனதை ரிப்ளனிஷ் பண்ணுறது, மறுபடியும் அந்த ஸ்டோரேஜை நிரப்புறதுக்குன்னு போனோம் அப்படின்னா அடினோசின் கொபாலமின் ஒரு பெட்டர் சாய்ஸ். இது முக்கியமாக எதில் இன்வால்வ் ஆகுதுன்னா எனர்ஜி மெட்டபாலிசம். எனர்ஜி மெட்டபாலிசம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக டயர்ட் ஆகிறாங்க, ஃபெட்டிக் ஆகிறாங்க, அந்த மாதிரி பீப்புளுக்கு இந்த ஃபார்ம் கொஞ்சம் நிறையாவே ஹெல்ப் பண்ணும். ஏன் அப்படின்னா இது எங்கே போய் ஆக்ட் பண்ணுது அப்படின்னா நம்ம செல்ஸில் இருக்கிற பவர் ஹவுஸ்னு ஒரு ஒரு இடம் இருக்குது. அந்த பவர் ஹவுஸ் என்னென்னா மைட்டோகாண்ட்ரியான்னு பேர். அந்த இடத்துல தான் நம்ம உணவு வந்து ஏடிபி, அதாவது எனர்ஜியாக மாறக்கூடிய இடம். அந்த பர்டிகுலர் கன்வர்ஷனுக்கு இது மைட்டோகாண்ட்ரியாவில் தான் இதனுடைய சைட் ஆஃப் ஆக்ஷன் இருக்குது. அப்போது எனர்ஜி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு adenosyl form is better than other forms. Same time energy மட்டும் இல்லை, மைலின் சிந்தசிஸ், அந்த நர்வ் ஷீத் கவரிங், அந்த நர்வ் டேமேஜை ப்ரிவெண்ட் பண்ணவும் இருக்குது. ஸோ இப்போது மெத்தல்கொபாலமின் அண்ட் அடினோசல் கொபாலமின் இது ரெண்டும் சேரும் பொழுது அதனுடைய எஃபெக்ட்டு இதனுடைய எஃபெக்ட்டு, அது நர்வ் டேமேஜ், அனீமியா, ஹோமோசிஸ்டின் இதெல்லாம் இருக்குது. இது எனர்ஜி மெட்டபாலிசத்தில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு காம்பினேஷன் கொடுத்தோம்னா என்ன ஆகும், இது ஒரு வைடு கவரேஜ் கிடைக்கும். அந்த பேஷண்ட்டுக்கு எல்லா விதமான ரிலீஃபும் கிடைக்கும். எஸ்பெஷலி மெத்தல் கொபாலமின் சேர்க்கும்போது இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், டோப்பமின், செரட்டோனின் இந்த மெட்டபாலிசம் நல்லா வருது. ஸோ இந்த brain fog, concentration, focusing lack இதெல்லாம் கூட சரியாக வரும். அப்போ இண்டிவிஜுவலாக கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த காம்பினேஷன் கொடுத்தா it will be better thing. அடுத்தது ஹைட்ராக்சி கொபாலமின்.
ஹைட்ராக்சிகோபாலமின் இது ஒரு செமி ஆக்டிவ் ஃபார்ம். அதாவது நம்ம உடம்புக்குள்ளே போய் இது நேரடியாக ஹைட்ராக்சோகோபாலமினாக ஆக்ட் பண்ணாது. ஒன்றா மெத்தைல் கோபாலமின் இல்லாட்டினா அடினோசைல் கோபாலமினாக மாறி தான் இது நம்ம உடம்புல ஆக்ட் பண்ணும். இதனுடைய எஃபெக்ட் வைஸ் பார்த்தோம்னா மற்ற ஃபார்ம்ஸை விட இது கொஞ்சம் லாங் லாஸ்டிங், நாள்பட நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம உடம்பு ரிட்டன்ஷன் நிறையா இருக்கும். ஸோ லாங் லாஸ்டிங் எஃபெக்ட் இருக்கும் இதில். பட் இது ஒரு செமி ஆக்டிவ் ப்ரீகர்சர்னு சொல்லலாம், அவ்வளோதான். இதை கம்ப்ளீட் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், ஆக்டிவாக ஆகணும். அவைலபிள் இந்த மார்க்கெட், இன்ஜெக்ஷன்ஸ் அவைலபிள், சப்ளிமெண்ட்டாக அவ்வளோதான் அவைலபிள் இருக்கிறதுல இது. ஸோ இதை ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. It can be used இந்த நியூரலாஜிக்கல் டெஃபிசிட்லேயோ இல்லை பெர்னிஷியஸ் அனிமியாலேயோ, ஐ மீன் அனிமிக் கண்டிஷன்ஸ்லேயோ, இல்லை கேஸ்ட்ரிக் சர்ஜரி பண்ணவங்களுக்கு அப்சார்ப்ஷன் ப்ராப்ளம் இருக்குது பி டுவெல், அந்த மாதிரி பீப்புளுக்கு இந்த மாதிரி இன்ஜெக்ஷனை கொடுக்கலாம். இந்த ஹைட்ராக்சோகோபாலமினில் இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது சயனைட் பாய்சனிங்கில் இது ஒரு ஆன்டிடோட் மாதிரி கொடுப்பாங்க. எப்படின்னா இந்த இன்ஜெக்ஷனை கொடுக்கும்போது இந்த ஹைட்ராக்சோகோபாலமின் அப்படிங்கிறது பிரிஞ்சு ஹைட்ராக்சின் இந்த கொபாலமினை விட்டு வெளியில் போயிடும். அந்த சயனைட் இந்த கொபாலமினோட சேர்ந்துடும். சேர்ந்து இந்த ஹைட்ராக்சோகோபாலமின் சயனோகோபாலமினாக மாறி நம்ம பாடி எக்ஸ்க்ரீட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான இண்டிகேஷன் ஹைட்ராக்சி கோபாலமின். ஓகே, இப்போ நாலும் எந்தெந்த வகையில் பெனிஃபிட் இருக்குது, எந்தெந்த வகையில் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது முடிஞ்ச வரைக்கும் ஒரு மிக்சட் ஃபார்மில் எடுக்கிறது நல்லது. நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மித்தைல் கோபாலமின் இருக்குது, அதோடு சேர்ந்து நான் சொன்ன மாதிரி B one, B six, pyridoxine, folate இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்குது. இந்த methyl cobalamin adenosyl cobalamin combination மார்க்கெட்டில் இந்த பிராண்ட் வந்து கம்மியாக தான் இருக்குது, பட் இருக்குது. ஸோ பெஸ்ட்டு திங் is நமக்கு வந்து நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம் கரெக்டாக வரணும், அனீமியா கரெக்டாக வரணும், அந்த பிரெயின் ஃபாக் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது, ஹோமோசிஸ்டின் லெவல் கம்மியாகணும், எனர்ஜி மெட்டபாலிசம் நல்லா இருக்கணும். இது அத்தனையும் கவர் பண்ணி நம்ம நல்லா வரணும் அப்படின்னா நம்ம ப்ரிப்ரேஷன் யூஸ்வலாக ஒரு காம்பினேஷனாக ஒரு மிக்சடாக இருக்கிறது நல்லது. அதாவது மித்தைல் கோபாலமினும் அடினோசல் கோபாலமினும் இருக்கிற ஒரு காம்பினேஷன் வாங்கலாம். மார்க்கெட்டில் இருக்குது இந்த ப்ரிப்பரேஷன். பட் நான் பார்க்கும்போது நிறைய பேர் the worst form of B twelve, the best form of B twelve அப்படின்லாம் ஒரு டாபிக், ஒரு ஹெட்டிங்கை போட்டு சொல்கிறாங்க. இதில் ஒஸ்ட்டு ஃபார்மு பெஸ்ட்டு ஃபார்ம் அப்படின்னு இல்லை, பட் ஒரு எவல்யூஷன். நைன்டீன் ஃபார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் கண்டுபிடிச்ச மருந்து அதுக்கப்புறம் எவ்வளோ வகையில் முன்னேறி இருக்குது, எவ்வளோ வகையில் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, அதனுடைய ரிசர்ச்சினுடைய அவுட்புட் தான் இது. பட் இது எல்லாமே மார்க்கெட்டில் இருக்குது. நமக்கு ஓரளவுக்கு இந்த நாலேஜ் தெரியும் பொழுது அந்த பழைய ஆரம்பத்தில் கண்டுபிடிச்ச அந்த மருந்தை விட்டுட்டு ஒரு லாஜிக்கோட ஒரு எவிடன்ஸோட இந்த காம்பினேஷனை எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். பி டுவெல்லை பற்றி ஓரளவுக்கு ஒரு நாலேஜ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். So causes of B twelve டெஃபிஷியன்சிக்கு நிறைய இருக்குது. என்கிட்ட டிப்பிக்கலான சில எக்ஸாம்பிள் இருக்கிற சில பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் B twelve deficiency வந்தது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு டாபிக் பார்க்கலாம். நான் doctor Balasubramanian. Thank you.